எனக்கு இத மாதிரி புத்தி இருக்கிறதுனால தான் ஊர்ல எவன் திருடுனாலும் உன்னை இங்க கொண்டாந்து போட்டு நொறுக்கு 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 நொறுக்குறாங்கடா.
டே ராவ் பகதூர், சும்மா இரேண்டா.
இருக்கிறேன்டா.
ஏண்டா டேய், இது பேரா அல்லது பட்டமா?
ஓய் அடே, என் பேரு அம்மாவாசடா. ராபோதூர் பட்டம் எவன்டா கொடுத்தான் உனக்கு? உங்க அப்பன் கொடுத்தான்டா.
கேக்குறாங்க சொல்லண்டா.
ராபோதூர் பட்டத்தை ரவுடிங்க மகாநாட்டுல ராஸ்கோல் ரங்கசாமி கொடுத்தான்.
எப்படிடா பேசி கொடுத்தான் அதை கொஞ்சம் சொல்ல.
அடாம் கண்ணா பின்னான்னு பேசி கொடுத்தான்டா. அதை பத்தி என்னடா இப்போ?
சும்மா பேசி காட்டுங்க.
அட வேணாம், நான் சொல்றதை கேடுறா.
சொல்லுங்க.
அடே வேணாம், சொல்றேன்டா சொல்றேன்டா.
பரவாயில்ல,
மைக் எடுத்து வேண்டாம், மரமண்டேன். உள்ள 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 வசதி mic. Hello, mic testing 1 2 3. Okay. தோயர்களே தோயர்களே, பையன்களே பையங்களே, உங்களுக்கெல்லாம் சுலாம் நைனா மாலையை போடண்டா மடையா சோடா போடுறா சோமாரி, கையை தட்டுறா கஷ்மாலம். இஷ்டா இஷ்டா வாயடி வாயையா. வந்த நம்ம திருட்டு கூட்டத்துல அல்காப்பாய் அமாவாசை கீரானே அவனும் ஒரு ஆள். பட் அட்டில் நைனா ராவுல தூங்கிக்கின்னு இருக்கிறவங்க கிட்ட பாக்கெட் அடிக்கிறதுல சீமா சீமா அம்மாவன் சீமான்னு சும்மா அப்படி கண்ணை மூடிக்கின்னு கட்டுக்கோலை விட்டான்னா பாரு, கோயம்பு சட்டிக்குள்ளார ஆப்பைய போட்டு கருவாட்டு கூட்ட தூக்குற மாதிரி தூக்கிடுவான். துட்டு பூரா வெட்ட கூட விட மாட்டான். அப்படியெல்லாம் பாடுபடாமல் கஷ்டப்படாமல் ராகுலைய பாக்கெட்டு அடித்து ஊரெங்கும் ஜெயக்கொடி நாட்டி வரும் நமது உண்மை சோமாரி அமாவாசை அவர்களுக்கு ராவுபதுங்கிற பட்டத்தை தருகிறேன். பட்டப்பகலிலே தட்டுங்களா கையே, தட்டுங்களா அப்படியே.
ராஜன் பகதூர் ரெண்டு பேருக்கும் விடுதலை.
நான் வரேன்.
ஏய், வட்டி கடை, போலீஸ் ஸ்டேஷன், ஆஸ்பத்திரி இங்கெல்லாம் போயிட்டு வர்றேன்னு சொல்லப்படாது. ஸ்டாப் ஸ்டாப். டேய், எங்கடா நம்ம ஆளுங்க பாதி பேரை காணும்?
ஐயோ ஐயோ, அதை வேற நீங்க கேட்டுக்கிட்டு, நீங்க இங்க இல்லாதபடிக்கு நம்ம பசங்க எல்லாம் ரொம்ப டெல் அடிச்சு போய் கிடக்குது.
என்ன
அப்போ நாம ஆரம்பிக்கலாமா?
ஆரம்பிக்கிறது ஏன்டா அப்படி சத்தம் போட்டு சொல்றீங்க? ஆரம்பிக்கலாம் வாங்க.
இந்த மாதிரி ரவுடி பசங்க இருக்கிற இடத்துல நீங்க தனியா வரலாமா?
ஏன் பின்னாடி பின்னாடி வரீங்க?
மறுபடியும் தனியா போறீங்களே, அந்த பயலுங்க வந்து தொல்லை கொடுக்க மாட்டானுங்களா? ஒரே ஒரு புருஷன் துணையாவது வேணுமேன்னு வந்தேன்.
புருஷனா?
உங்களுக்கு இதுதான் சொந்த ஊரா?
இல்ல, தாம்பரம் ரயில்வே கேட் பக்கத்துல ஒரு பெரிய பங்களா இருக்கே, அதுதான் எங்க வீடு.
உங்க பேர் என்ன?
ராஜன். ஆமா, உங்க பேரு?
ராணி.
கண பொருத்தம், கண பொருத்தம். ராவ் பகதூர் ரூபா, ராவு ரூபா. ராவுல ரூபா இருக்கக்கூடாது, பிளாக் மணி ஆயிடும். ராவ் பகதூர் ரூபா, ராவ பகதூர் கிட்ட தானே ரூபா இருக்கணும். ஆமா, ஒரு சந்தோஷமான சமாச்சாரம் சொல்றேன்.
என்ன?
என்ன, உங்க அப்பா அம்மா எல்லாம் செத்து போயிட்டாங்களா?
ஆமா, எனக்கு யாருமே இல்லை. சுந்தரமூர்த்திங்கிற ஒரு மோசக்காரனை என் சொத்துக்கெல்லாம் கார்டியனா நியமிச்சுட்டு எங்க அப்பா இறந்து போயிட்டாரு.
ஐயோ பாவம். அப்படின்னா உங்களுக்கு உண்மையான ஆதரவே யாரும் இல்லையா?
என் நன்மையை கவனிக்கிறவங்க இந்த உலகத்துல யார் இருக்காங்க?
ஏன் நான் இல்ல? உன்ன மாதிரி எத்தனை பேருக்கு நான் ஆதரவு கொடுத்திருக்கேன் தெரியுமா? எல்லாம் அந்த கிருஷ்ண பரமாத்மாவுக்கு தான் தெரியும். ஆமா, அது இருக்கட்டும், உனக்கு யாரோ ஒரு அண்ணன் இருக்கிறதா சொன்னியே, என் பேர் தான் வயிறு வீங்கின மணியா?
ஐயோ, வைரமணி.
வைரமணி. அவனுக்கு என்ன தொழில்? எங்க கிடையாது பேர் பாக்குறானா?
இல்லைங்க, வைரங்களை தரம் பார்த்து கமிஷனுக்கு வித்து கொடுக்கிற நகை புரோக்கர். ஆமா, உங்களுக்கு இன்னும்
ஆகல. பரிசுத்தமான பிரம்மச்சாரி.
ஏன் உங்க மனசுக்கு பிடிச்ச பெண்ணா இன்னும் யாரும் கிடைக்கலையா?
இது வரைக்கும் கிடைக்கல. ஆனா
சும்மா சொல்லுங்க.
சொன்னா வெக்கப்பட மாட்டீங்களே?
இல்ல, சொல்லுங்க.
நான் ஒருத்தன் உங்களை போய் கேட்டேனே. ஆமா, மறுபடியும் எப்போ எங்க எப்படி சந்திக்கிறது?
நாளைக்கு இங்கே இப்படியே சந்திப்போம்.
வேணாம், வேற டைப்ல சந்திப்போம்.
ஏ என்ன மறக்க மாட்டீங்களே?
என்ன சொன்னீர்கள்? கடங்காரன் வட்டியை மறந்தாலும், வக்கீல் ஈரங்கிய மறந்தாலும், குரங்கு பட்டாணியை மறந்தாலும், எக்காலும் நான்
உங்களை மறக்கவே மாட்டேன்.
மறுபடியும் எப்ப ஊருக்கு போறீங்க?
அத நினைச்சாதான் எனக்கு பயமா இருக்கு.
ஏன்?
என் கார்டியன் யாரோ ஒருத்தனுக்கு என்ன கட்டாய கல்யாணம் செய்ய ஏற்பாடு செஞ்சிருக்காராம்.
அப்படியா?
ஆனா அது நடக்காது. நிச்சயமா அந்த கல்யாணம் நடக்கவே நடக்காது.
டேய் பாபு, இன்னைக்கு நம்ம வீட்டுல சாப்பிட்டு போடா.
இன்னொரு நாளைக்கு சாப்பிடுறேன். ஆமா, அன்னைக்கு கொடுத்த மோதிரம் அதை எப்ப பிசினஸ் பண்ணி தர்றேன்?
அத அடுத்த வாரம் பிசினஸ் பண்ணி தரேன்டா. என்னமோ பெருசா பேசுற. ஆமா, அந்த நிக்கல்ஸ் விஷயமா சொன்னேன், அப்படியே பேசாம ஆற போட்டு வச்சுட்டு எப்ப கொண்டு வர்ற?
அது என்ன சின்ன விஷயமா? எவ்வளவு பெரிய சமாச்சாரம். அப்புறமா சொல்றேன், வரட்டுமா? Good bye.
திருட்டு பசங்க எல்லாம் வர வர இங்கிலீஷ்ல பேச ஆரம்பிச்சுட்டானுங்கப்பா.
அக்கா அஞ்சி.
நமஸ்தே ஜி.
நமஸ்தே நமஸ்தே. நீ யாரு?
அண்ணா தெரியல?
தெரியலையே.
நான் தான் சோப்பா.
சோப்பா சோப்பா சீப்பா, புதுமையான பேரா இருக்கே.
சோப்பா சோப்பா நான் மறந்துட்டியா? டெய்லி 10 மணிக்கு பஸ் ஸ்டாண்ட் மேல என்னை பார்த்து கண்ணடிப்பே, 10 பஸ்ஸ விட்டுடுவே, 11ஆ பஸ்ல ஓடுவிய குரங்கு மாதிரி.
இல்ல இல்ல, என் லிஸ்ட்ல நான் எத்தனையோ பெண்களை பாக்குறேன், அதெல்லாம் அப்போதோட அதோட அதோட சரி.
அரே உள்ளுக்க பச்சா உனக்கு அநேக பொண்ணுங்க டச்சா அப்படி சாத்தா தாத்தா தாத்தா வரல தொடாத சிலு சிலுங்குது, அங்க தொடாத சிலு சிலுங்கு சிலு சிலுங்கு.
அரே அரே லக்கி, இதெல்லாம் அவரே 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 பைட்டியே பைட்டியே பைட்டி.
அரே பியாரா, துமுக்கு பேரு யாரா?
அமாரா நேம் வைரமணி.
வவுத்துல முனி.
வயிற்றுல முனிய வைக்காதே வலிக்கும். ஐயோ, தெரியாத பாசக்காரிய லவ் பண்றதுலயும் ஒரு இன்பம் இருக்கத்தானே செய்யுது. சோபா, நீ இன்னையிலிருந்து என் காதலி. ராவண மேல சத்தியமா உன்னதான் நான் கல்யாணம் பண்ணிக்க போறேன்.
பேஷ், நல்லா இருக்கு, ரொம்ப நல்லா இருக்கு.
இல்ல ரூபா, நாம
பேசாதீங்க. யாருடி நீ?
கவுன் நாதா இல்லடிக்கு ஆறு டீ கேக்குது.
அது என் தங்கச்சி.
உங்க கட்சியில இவ்வளவு பாடுறா, வேற கட்சிக்கு தாண்டு.
தாண்டத்தான் போறேன், தாண்டறேன், தாண்டறதுக்கு நாள் வந்தாச்சு. ரூபா ரூபா,
ரூபாய் இல்லைன்னா சில்லறை வாங்குவோம், ஐஸ்கிரீம் வாங்குவோம்.
குறுக்க வெட்டாதடி என் கோமலவல்லி. ரூபா, நான் சொல்றத கேளு.
நீங்க எதுவும் என்கிட்ட சொல்ல வேண்டாம். மரியாதையா இவளை கழுத்தை பிடிச்சு வெளியே தள்ளிட்டு இன்னையோட இந்த காதல் நாடகத்தை எல்லாம் நிறுத்தி ஆகணும்.
முடியாது.
இல்ல நான் நிச்சயமா கல்யாணம் பண்ணிக்குவேன். ஏய் எழுந்திரி, வாடி இந்த பக்கம் வாடினா.
நாத்துவா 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 நாத்துவா.
நீ ஏண்டி என்ன நாத்தவா நாத்தவாங்கிற எந்தாண்ட வாடி. ரூபா, நான் சொல்றேன் கேளு. என்னை எப்படி வேணாலும் நீ திட்டு, கல்யாணம் பண்ணிக்கிறேன் மாத்திரம் சொல்லாத. உன் ஜாதகப்படி நீ கல்யாணம் பண்ணிக்கிட்டா என் உயிர் போறதும் இல்லாம உன் உயிர் சேர்ந்து போயிடும்னு சாமி மலை சாமி சொன்னாரே, அதை மறந்துட்டியா? நான் கேக்குறேன் ரூபா, கடைசியா கேக்குறேன். இவதான் என்னுடைய கடைசி செலக்ஷன்.
ஓஹோ,
ஹை கிளாஸ் உத்தமி, ஒண்டர்ஃபுல் பத்தினி. ஐயோ, பழகிறதுக்கு நல்ல பொண்ணம்மா ரூபா. என் தங்கச்சி சோபா, என் தங்கச்சி நல்ல பொண்ணு. கோபத்துல பட்டாணி மாதிரி பொரியும், மனசுல வச்சுக்காத. போமா, அண்ணிகிட்ட பழகுமா. ஏம்மா அப்படி கூச்சப்படுற?
ஆமா
பொம்நாட்டிக்கு பொம்நாட்டி ஏன் இவ்வளவு கூச்சப்படுறீங்க? போங்கம்மா போங்கம்மா, சந்தோஷமா இருங்கம்மா நீங்க ரெண்டு பேரும்.
ஆமா
அனுக்கு வேணாம் அனுக்கு வேணாம், அது கையை பிடிச்சி இழுக்குது.
ஐயோ போங்கம்மா,
ஐயோப்பா, பெரிய அண்ணியா.
அண்ணிய கூட்டு போம்மா, சந்தோஷம். போங்க, அப்படி போங்கள, அப்படி போங்கள.
என்ன அது அடுக்கு அடுக்கா சிரிக்கிற?
இல்ல, உங்களுக்கு எந்த வேஷம் போட்டாலும் பொருத்தமா இருக்கே.
கண்ணை அப்படியே நோண்டி எடுத்து விடுவேன்.
நோண்டுவீங்க. அது இருக்கட்டும், இன்னும் எத்தனை வேஷம் போட போறீங்க?
உன் அண்ணன் சொல்லியிருக்கிறானே, சோசியம் வேஷம் ஒன்று பாக்கி இருக்கு.
என்ன? ஆமா ஆமா, நம்ம கல்யாணத்துக்கு அது கண்டிப்பா போட வேண்டிய வேஷம்.
ம் ம் ஆ
போட்டா
ஓட்டார் ஓட்டார்.
ராணி,
சலாம் அலைக்கும் பாய், சலாம் அலைக்கும். நிம்மளுக்கு இந்த ட்ரெயின் மேல தானே வர்றான்?
அரே உனக்கு கண்ணு இல்ல? ஆமா, இதுலதான் ஆயா.
தாமரத்து மேல வர்றானா?
நை நை, திருச்சி நாய்ப்பள்ளியிலன்னு வரும்.
அச்சா அச்சா, ஆப்கா நாம்?
சுக்குபாய்.
சுக்கர் பாய், புல் கயா புல் கயா. துமாரா அப்பா நமக்கு ரொம்ப தோஸ்து. நம்ம பையன் இந்த ட்ரெயின் மேல வர்றான், அவனை உன் வீட்டு கூட்டிட்டு போடான்னு லெட்டரை போட்டிருக்கிறான். புறப்படு புறப்படு.
அட கைய ஒடியா,
பொம்பளை போல வெக்கப்படாத, புறப்படு புறப்படு.
கைய ஒடியா.
பரவாயில்ல தம்பி, வா வா.
ட்ரெஸ் எல்லாம் ரெடியா இருக்கா? கிளம்பு.
டாக்ஸி
என்னய்யா இது, உன்னோட படா பேஜாரா போச்சு.
வீட்டுக்கு போனாலா சரியா போடும். வா வா, உட்கார் உட்கார்.
நான் உட்கார மாட்டியா?
டாக்ஸில குந்து குந்து உட்கார்.
ஐயோ, அஞ்சு பிள்ளைங்களை அடுக்கடுக்கா ஒன்னா கொடுத்து போட்டு சூடுக்கா ஜாவரியே, இது உனக்கே நல்லா இருக்கா? அத்தாஞ்சி
யாரு நீ? உடனே கைய.
ஏ திவி, என்ன கலாட்டா பண்ற? மறுவாதியா போறியா இல்லையா?
என்னையா நீ ஒண்ணு சாதி பொண்ணு புரிஞ்ச தப்பு சிப்புன்னு சும்மா நிக்கிறான். நீ யாரையா சாஹிபு கேக்குறதுக்கு?
சாதி புருஷன். அரே அல்லா,
மறுவாதியா போக மாட்டேன்.
ஐயோ, இன்னொருத்தன் பீவிய கைய பிடிக்கிறானே, கேப்பா இல்லையா?
ఏడగామా ఏడగా ఏడగా, నేను ఇరుకుస్తాను, కవలబడకమ్మా. యో తున్నపోతు వెనకరా, లేకపోతే చుట్టుస్తాను.
டேய்
చుట్టా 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 పోయి నేను ఉడుస్తాను.
கிழவா, நீ இதுல தலையிடாத.
పది భార్య తగరాల్లో మీ ఎందుకు యా తలే ఉడుస్తావు? మీ తలకి మా తలైనా సెరుతుపోయిందా ఏమయ్యా? అట్లా చెప్పండి. వెనకరా వెనకరా, పోమ్మా పో. ఒరే పిల్లగాయ, సంసారండా ఏమిరా మునకాయ, వెళ్ళు.
மே ஜாओ. அல்லா.
అల్లా அடுத்த టాక్సీలో వస్తారా? మీ వెళ్ళు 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 వెళ్ళు. சீக்கிரம் சீக்கிரம் వెళ్ళు. దేవుడా, మా పని తీరిపోయింది. రే పిల్లగాయా, పొకడా పొకడా పోగయా.
டிரைவர், மூணு கோட்லுக்கு ஜாவ்.
அரே பிவி,
சுக்ரியா ஜி. ஜாவ் அண்ணா ஜாவ், ஃபடாஃபட் ஜாவ்.
வாத்தியார் பாச்சா வாத்தியார் கிட்ட பலிக்காது. வாத்தியார் அயோக்கிய.